கல்யாணம் ஆகலையா?
23 வயசுல இந்த பொண்ணு இந்த பேச்சு பேசுதே, எவன் கட்டுவான்னு பாக்குறீங்களா? பயப்படாதீங்க. நானா சத்தியமா வாக்கப்பட்டு போனேனா தனி கொடுத்தன போக மாட்டேங்க. சத்தியமா தனி கொடுத்தன போக மாட்டேன். என் வலது காலை எடுத்து எங்க மாமியார் வீட்டுல வச்ச உடனே மாமனார் மாமியார தனி கொடுத்தன அமைச்சிருவேன்.
அடாடாடாடா,
நான் எங்க அண்ணியோட வளர்ப்பு. பொண்ணுங்களை ஏன் பொட்டு வைக்கிறோம் சொல்லுங்க?
பொட்டு வச்சாதான் பொண்ணுன்னு தெரியும்.
ஏன் தெரியுமா பொண்ணுங்க பொட்டு வைக்கிறோம்?
ஆ
புருஷன் எல்லாம் பொட்டுன்னு போயிடக்கூடாதுன்னு தான் பொட்டு வைக்கிறோம்.
அம்மா, என்னையா இதெல்லாம்?
சும்மா சொல்லாதீங்க. நான் எங்க அண்ணியோட வளர்ப்பு.
ஆ
அண்ணி அண்ணி அண்ணின்னு 1000 தடவை சொல்றேன்ல, எங்க அண்ணிய பத்தி சொல்லவா?
ஆமா, சொல்லுமா சொல்லுமா.
தாகத்தை தீத்தா அது தண்ணி, புருஷனோட தங்கச்சியவே தீத்தா அவதாங்க அண்ணி.
சார்.
எங்க அண்ணியையும் எங்க அண்ணியோட சொந்தக்காரங்களையும் நான் செல்லமா சுனாமின்னு தான் கூப்பிடுவேன். ஏன் தெரியுமா?
ஏன்?
சொல்லாம கொல்லாம வருவாங்க, மொத்தமா சுருட்டிக்கிட்டு ஓடிடுவாங்க. இருந்தாலும் அண்ணி மனசு.